சனி பகவானால் உங்களுக்கு வந்து பெரும் பதவியும் புகழும் தொழில் முன்னேற்றம் போன்றவை எல்லாம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் லாபங்கள் என்பது ஏற்படும். பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பெரும் புகழை தருகிறார், அரசியலில் வெற்றியை தருகிறார். யாரெல்லாம் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் லவ் ஓகே ஆகும். திருமண யோகங்கள் என்பது கைகூடும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு வந்து பெரும் பதவியும் புகழும் தொழில் முன்னேற்றம் போன்றவை எல்லாம் கிடைக்கும். இந்த சனி பகவான் பத்தாம் வீட்டில் வருவது யாருக்கு நன்மையோ இல்லையோ உங்களுக்கு நன்மை. இது வரைக்கும் நான் நிறைய தொழில் செஞ்சேன் சார், ஆனால் எந்த தொழிலுமே நடக்கவே இல்லை. நான் வந்து மாவு விற்க போனால் காற்றடிக்குது, நான் வந்து இது பண்ண போனால் மழை பெய்யுது, எல்லாம் சில உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரியாகி உங்கள் தொழிலில் லாபங்கள் என்பது ஏற்படும். இது வரைக்கும் உங்களுக்கான பிஸ்னஸ் பார்ட்னர், தகுதியான ஒரு பார்ட்னர் என்பதே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நான் ரொம்ப க்ளீனாக இருக்கேன் சார், ஆனால் என் பார்ட்னர் தான் வந்து என் வேவ் லென்த்துக்கு வரமாட்டேங்கிறாரு, சரியான திருட்டு படம் இருக்கான் சார், நான் ஒன்று பண்ணணும்னு நினச்சா என்னை என்னை ஏமாத்துறதே ஒரு குறியாக இருக்கான் சார் அவன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு எப்படி புதிய தொழில் தொடங்கலாம், யாரை பிடிச்சி தொடங்கலாம், எப்படிலாம் ஆரம்பிக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ஏற்படும். பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பெரும் புகழை தருகிறார், அரசியலில் வெற்றியை தருகிறார். நீங்கள் ஒரு சங்கத்தில், ஒரு இயக்கத்தில் இருக்கீங்க, ஒரு அமைப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த அமைப்பு உலகம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரியான விஷயங்கள், உலகம் ஃபுல்லாக தெரியறதுக்கு உங்களுக்கான ரீச், பப்ளிக் ரீச்சை வந்து இந்த சனி பகவான் தருகிறார். சனிங்கிறது பிரபலமான காடுன்னு சொல்லுவாங்க, பிரபலத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த சனி வந்து பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களை ரொம்ப பாப்புலர் ஆக்கிறார். நீங்கள் வெகு பிரபலம் ஆகிடுறீங்க. நீங்கள் பிரபலமானால் வெகு பிரபலம், நீங்கள் ரொம்ப பா ஓவர் ஃபேமஸ் ஆகிடுறீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த சனி பகவான் தான். பத்தாம் வீட்டு சனி பகவான் உங்களை பாப்புலர் ஆக்கிறார். அதே மாதிரி பத்தாம் வீட்டு சனி பகவான் என்ன செய்கிறார்னா பத்து பதினொன்று பன்னிரெண்டு விரயஸ்தானத்தை பார்க்கிறார். பத்து பத்தாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்ற விஷயங்கள்லாம் சனி பார்க்கிறார். அப்போ வந்து அடுத்த லெவல் ப்ரொமோஷன், உங்களுக்கு வந்து வேல்யூ பில்டிங்னு சொல்லுவாங்க. அடுத்த லெவல் ப்ரொமோஷன் என்பது அதே மாதிரி வந்து நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த துறையில் சாதிப்பதற்கான அங்கீகாரமும் வழிகளும் உங்களுக்கு ஏற்படும். உங்களை யாரெல்லாம் ப்ராப்ளம்னு சொன்னாங்களோ அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க போன்ற விஷயங்கள்லாம், உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண பாஸு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சனி ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்து விடுகிறார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது வந்து நண்பர்கள் இருக்கும் இடம், கூட்டுத்தொழில் இருக்கும் இடம். அந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது காதல் வரும். உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் லவ் ஓகே ஆகும். ஒரு காதல் வந்துச்சோ காதல்லாம் வரும். அதே மாதிரி ஏழாம் வீட்டிலே வந்து சனி பகவான் பார்ப்பதால், ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமண யோகங்கள் என்பது கைகூடும். நீங்கள் வந்து யாரெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த திருமண யோகம் என்பது வரும். அதே மாதிரி மறுமணம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணேன் சார், அந்த கல்யாணம் எனக்கு செட் ஆகலை, இப்போ ரெண்டாவது கல்யாணமாவது எனக்கு ஓகே ஆகுமா? கண்டிப்பாக ஓகே ஆகும் போன்ற விஷயங்களெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு தருகிறார். சனி வந்து பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் வரும் நன்மைகள். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே மிக அற்புதமான நற்பலன்கள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். பத்திலே வந்து இந்த சனி பகவானை பார்க்க உனக்கு they need to wait another கிட்டத்தட்ட ஐம்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வெயிட் பண்ணால் தான் அடுத்த சனி பகவான் இதே பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். பத்தில் வந்து இது வரைக்கும் வந்து வேலை இல்லாமல் யாரெல்லாம் வந்து சும்மா வீட்டில் உட்காந்துருந்தீங்களோ நீங்கள்லாம் வந்து தொழில் முனைவராக, தொழில் முனைவருங்கிறத விட தொழில் அதிபராக ஆக போகிறீங்க. உங்களுடைய தொழில் உங்களுக்கு தான், நீங்கள் அடுத்த லெவல் ஜெயிக்க போகிறீங்க. பத்திலே வரக்கூடிய சனி பகவான் ஒரே தூக்கா தூக்கி இண்டஸ்ட்ரியில் தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக நீங்களும் நாலு பேர் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனாக உங்களை மாற்றி விடுவார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பது நடக்கின்ற மகா sanipeyarchi ஆகும் நம்ம பண்ணுறோம். sanipeyarchi ஆகும் நம்ம ஸ்ரீமடம் தான் எடுத்து தலைமை எடுத்து பண்ணுது. ஸோ இந்த த இந்த sanipeyarchi யாகத்திற்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.